ரெண்டரை சென்ட் இடத்துல கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரியே சூப்பரான வீடு ஒன்று சேல்ஸுக்கு கொண்டு வந்துருக்குறோங்க. இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன்லேருந்து டைல் செலெக்ஷன்லேருந்து ரூம் சைஸ் எல்லாமே பக்காவாக இருக்குது. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை, ரூம் சைஸ் எல்லாம் என்னென்ன, இடத்தோட நீள அகலம் என்ன, டிடிசிபி அப்ரூவல் இருக்குதா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். இது திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலுங்க. இதில் நம்ம திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் வீடியோஸ் ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினச்சிட்டு இருக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டன் ஆல் அப்படின்ற ஆப்ஷன்லேயும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிழக்கு பார்த்த மாதிரியே சூப்பரான வீடு ஒன்று சேல்ஸுக்கு கொண்டு வந்துருக்குறாங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் நீட் அண்ட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறாங்க. சுற்றி காம்பவுண்ட் சுவர் போட்டிருக்கறனால உங்களுக்கு வீட்டை சுற்றியுமே இடம் இருக்குதுங்க. காத்தோட்டத்துக்கும் சூப்பரான வீடு. மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை சென்ட் இடத்துல பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. கார் பார்க்கிங்கில் மட்டும் டைல்ஸ் ஒட்ட வேண்டியதெல்லாம் சின்ன சின்ன ஒர்க் இருக்குது. மற்ற எல்லா ஒர்க்கும் முடிச்சு கொடுத்துருவாங்க. மாடிப்படிக்கு போகிற ஸ்டெப்ஸை நல்லா மூன்றரை அடிக்கு அகலமாகவே கொடுத்துருக்குறாங்க. படிக்கட்டு கீழேயே பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன் டைப்பில் டாய்லெட் ஒன்று வருங்க. அதுக்கான வால் டைல்ஸ், பேசன்ஸ் எல்லாமே வைப்பாங்க. சுற்றி காம்பவுண்ட் சுவர் வந்துருங்க. உங்களுக்கு வீட்டை சுற்றியுமே காம்பவுண்ட் சுவர் வந்துடுறதுனால உங்களுக்கு ஒரு டாக் வளர்க்குறதுக்கு கூட நல்லா சப்போர்ட்டாகவே இருக்கும். அதே மாதிரி ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே நீட் அண்ட் ஃபினிஷில் பண்ணி கொடுத்துருவாங்க. போர் மோட்டர்லாம் இறக்கி கொடுத்துருவாங்க. வால் டைல்ஸ்லேருந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒட்டி கொடுத்துட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனே பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸான பெரிய சைஸ் ஹாலுங்க. அதிலே பார்த்தீங்கன்னா பூஜா ரூம் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் வித் டைனிங் வராமல் உங்களுக்கு இப்போ இது கொடுத்துருக்குறாங்க. ஸ்டோர் ரூம் கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் வித் டோ ஸ்டோர் ரூமோடு கொடுத்துருக்குறாங்க. பூஜை ரூம், ஸ்டோர் ரூம் நல்லா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் பெரிய சைஸ் கிச்சன் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. நல்லா தாராளமாக. அதிலே பார்த்தீங்கன்னா வால் டைல்ஸ்லேருந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. மேலே ஸ்டோரேஜு, கீழே ஸ்டோரேஜுங்கிற மாதிரி எல்லாம் சூப்பரான ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி. அதே மாதிரி செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டுலேயுமே அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இரண்டு பெட்ரூம்லேயும் அட்டாச்சு பாத்ரூமோட இந்த வீடு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குதுங்க. சின்ன சின்ன ஒர்க் தான் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வீடு கரெக்டான லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூரில் திருப்பூர்லேருந்து அவினாசி போகக்கூடிய ரோட்டில் திருமுருகன் பூண்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரியாயி பாலத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நல்லா மெயின் ரோடுக்கு ரொம்பவே பக்கம், மெயினான லொக்கேஷன்லேயே அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுக்கு கஸ்டமர்ஸ் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா தாங்க. அதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். ரெண்டரை சென்ட் இடத்துல கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி பிளான் பண்ணி கட்டிக்கிறாங்க. நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா தாங்க. அதுவும் ஃபிக்ஸடு கிடையாது, நெகஸ்டபுள் தான். இந்த வீடை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க அல்லது புக் பண்ண நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நினச்ச மாதிரியே உங்கள் பட்ஜெட்டில் ஒரு வீடு கிடைக்கும். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்களுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இப்படி எதில் பார்த்தாலும் சரிங்க, நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் ரெண்டு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.